நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஒரு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3ஆம் ஈத்து பால் மயிலை சினை மாடுங்க. கன்று ஈன்றுக்குன்னு ஒரு 5 நாட்கள் இருக்குதுங்க. நல்ல கறவைங்க. அதாவது வந்துங்க ஒரு நாளைக்கு வந்து காலையில் 3 சாயங்காலம் 3 ஒரு 6 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல தோல் நைஸான மாடு, நல்ல குணவனமான மாடுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. குணவனத்தில் அருமையான மாடுங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. புது வாய்ங்க, அதாவது கடமுளப்பனோடு சொல்லாமுங்க. இந்த ஈத்த பல்லு சேர்ந்துருக்குதுங்க. நல்ல இலக்கமான மாடு, நல்ல தோல் நைஸான மாடுங்க, நல்ல குணவனமுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட குணங்களும் இல்லைங்க, கழிப்பு சுழிகளும் இல்லைங்க, குறைப்பழுதும் இல்லைங்க. எந்த விதமான ஒரு தவறு இந்த மாட்டு கிடையாதுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா 67,000 சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நீங்கள் வீடியோவில் ஒரு மடத்துக்கு 2 மடத்தை பார்த்துட்டு கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம், அல்லது நேரில் வந்து கூட நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.